விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் John Deere tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்ட்னு பார்க்கும்போது ஜாண்டியருங்க. ஜாண்டியரில் என்ன மாடல்னா ஐம்பது நாற்பத்தஞ்சு டி தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டிராக்டர் ஒன்லி பேலர் ரன்னிங் மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க, மற்றபடி எதுக்கும் யூஸ் பண்ணலைங்க. ஒன்லி பேலர் ரன்னிங் ரெண்டாயிரம் மணி நேரம் பக்கமாக ஓடி இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்டு ஒரிஜினலுங்க, பேக்கும் ஒரிஜினல். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்க, பேக்குமே ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு பம்பர் இருக்குங்க. டிராக்டருடைய பெயிண்ட் டச் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க. இருக்கிற கண்டிஷன் அப்படியே டிராக்டர் சேல்ஸ் பண்ணுன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் டிராக்டருங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, தெளிவாக இருக்குது மிக மிக. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. பவர் ஸ்டேரிங் டபுள் கிளச் ஆப்ஷனுங்க. ஃபுல் ஆப்ஷன் டிராக்டர் தான். இந்த டிராக்டருக்கும் ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க, நேரில் வாங்க அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் Contact number கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுற ஹெல்ப் பண்ணுறோம். இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் வாங்க, ரேட்டை குறைச்சி எடுத்துடலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.